வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே, எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூரில் Bambino Play School and Day Care Centre. So day care centre அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிடுறேன். மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிஸ்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொஃபஷன் போகிறாங்கல்ல, அந்த பேரண்ட்ஸ் வந்து தங்களோட குழந்தைகளை வந்து ஒரு Day Care சென்டரில் வந்து விட்டுட்டு போவாங்க. இவங்க வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ வந்து சாயங்காலம் வந்து கூட்டுவாங்க. ஸோ இதுதான் வந்து Day Care சென்டர் அப்படிங்கிறது. ஸ்கூலை தாண்டி அதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ஏஜ் குழந்தைங்களையும் இங்கே வந்து விடலாம். அதாவது ஒன்றரை வயசுலேருந்தே உங்களுக்கு இந்த Day Care சென்டர் வந்து ஆரம்பிச்சிருது. அதுவும் வந்து டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எயிட்லேருந்து நைட் எயிட் வரைக்கும். நீங்கள் நைட் வந்து பசங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு போய்க்கலாம். ஸோ இங்கே வந்து இந்த Day Care சென்டர் தஞ்சாவூரில் வந்து பண்ணுறாங்க. இவங்களோட லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் வந்து கீழே கொடுக்குறேன். அதுமாதிரி தஞ்சாவூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேயே I'm from Thanjavur அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட்டாக கொடுத்துருங்க. இந்த Bambino Play School and Day Care Centre எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட் உள்ளே போய் ஒரு vlog மாதிரி பார்க்கலாம். ஸோ நம்ம தஞ்சாவூரில் இந்த அளவுக்கு வந்து ஒரு Day Care சென்டர்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். சின்ன பசங்களை வந்து இப்போ ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு, இல்லை நம்ம வெளில போகிற முக்கியமான வேலையா அப்படின்னா கொண்டு வந்து விட்டுட்டு நம்ம வந்து போகலாம். ஸோ இவங்க வந்து அந்த கம்ஃபர்ட்னஸோட உங்களுக்கு வந்து இந்த Day Care பண்ணுறாங்க. எப்படின்னா ஒன் ஒன் ஹவராக இருந்தாலும் நீங்கள் கொண்டு வந்து விடலாம், டூ ஹவர்ஸ் விடலாம், ஒரு ஹாஃப் டே நீங்கள் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் ஒரு மாதம் இந்த இவ்வளோ டியூரேஷன் எனக்கு போதும் அப்படின்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எக்கனாமிக்கலி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இவங்க வந்து இந்த Day Care சென்டர் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஸ்கூலும் இருக்குது, ப்ரீ ஸ்கூல் இருக்குது, எல்கேஜி யூகேஜி மூணுமே வந்து ப்ளே ஸ்கூல்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அதையும் வந்து உங்களுடைய பசங்களை அதிலேயே அப்படியே கண்டினியூ பண்ண வச்சிடலாம். ஒரு ஜாலியான அட்மாஸ்பியராக இருக்கிறதுனால பசங்க வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இவங்களுடைய டே கேரில் எப்படின்னா நீங்கள் வந்து பசங்களை விட்டா அவங்க வந்து கொஞ்சம் லேர்னும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கற்றும் வந்து கொடுக்குறாங்க. ஜஸ்ட் நம்ம அப்படியே ஸ்கூலுக்குள்ளே போகலாம். ஸ்கூலுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிளாஸ் ரூம் பார்க்கலாம். ஒரு பெரிய ஸ்க்ரீன் வச்சு பசங்களுக்கு வந்து இந்த ரைம்ஸ் இதெல்லாம் வந்து சொல்லி தராங்க. அந்த ஏரியா வந்து பார்க்கலாம். சின்ன பசங்களுக்கான அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முடிஞ்சால் நம்ம வந்து பேரண்ட்ஸ் யாரையாச்சும் நம்ம அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி ரிவ்யூவும் வந்து கேட்போம். இவங்க வந்து ஃபைவ் இயர்ஸாக இந்த ப்ளே ஸ்கூலும் வந்து Day Care சென்டர் வந்து பண்ணுறாங்களாம். ஸோ அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டோம் அப்படின்னாலும் அவங்களுக்கும் வந்து தெரியும். ஜஸ்ட் அப்படியே நம்ம வந்து உள்ள வந்து போகலாம். ஸ்கூலுக்குள்ளார என்ட்ராகும் போதே உங்களுக்கு சின்ன பசங்க விளாட்றதுக்கான ஒரு கார்டன் செட்டப்போடையே சூப்பராக என்ட்ராகுது. உள்ளே என்ட்ரானோன்னே சின்ன பசங்களுக்கு ஒரு ப்ளே பால் பூல் வந்து இருக்குது. அதுக்குள்ளார குட்டி குட்டியாக பால்ஸ் இருக்கும். பசங்க வந்து உள்ளார ஜாலியாக இறங்கி ப்ளே பண்ணலாம். சின்ன பசங்க எப்பயுமே அதை என்ஜாய் பண்ணுவாங்க. அங்கேயே உங்களுக்கு ஒரு குட்டியான லைப்ரரி இருக்குது. அதுவும் ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் அப்படியே நம்ம வந்து ஸ்கூலுக்குள்ளார வந்து என்ட்ரானோம் அப்படின்னா உள்ளார போனோடனேயே பக்காவான ஒரு ஆக்டிவிட்டி ஏரியா. உங்களுக்கு Day Care பசங்க அங்கேயே ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கு, எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்களுக்கு பெரிய ஸ்க்ரீனில் எஜுகேஷன் ரிலேட்டடான திங்ஸ் பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட்டு கிளாஸ் ரூம்ஸு ரொம்பவே கலர்ஃபுல்லான கிளாஸ் ரூம்ஸு, அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஒவ்வொரு வால்ஸையும் அவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணி அந்த பசங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்களை அந்த வால்ஸ்லேயே வந்து பேஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு லெட்டர்ஸு எல்லாமே வந்து க்ரியேட்டிவிட்டிவாக வித்தியாசமாக வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஆக்டிவிட்டி ஏரியாலேயே உங்களுக்கு இந்த பெரிய ஸ்க்ரீன் இருக்கிறதுனால அங்கேயே வந்து பசங்களுக்கு டீச் பண்ணவும் முடியுது. ஒரு பேரண்டல் கேர் அட்டென்ஷன் எல்லாருக்குமே ஈவனாக வந்து கிடைக்குது.
அனைவருக்கும் வணக்கம். This is Kalpana Shanmuga Sundaram, Bambino Play School and Day Care principal and correspondent. Bambino Play School அப்படின்னா நம்ம சர்வீஸ் வந்து Pre-K G, L K G, U K G, kindergarten plus day care பண்ணிட்டு இருக்கோம். கிண்டர் கார்டன் அப்படின்னா ப்ரீகேஜி வந்து நமக்கு ரெண்டரை வயசு, எல்கேஜி வந்து மூன்றரை வயசு, யூகேஜி நாலரை வயசு. இந்த ஏஜ்ல இருந்துச்சுன்னா நம்ம அட்மிஷன் போட்டுக்கலாம். ரெண்டாவது Day Care அப்படின்னா நம்ம டே கேர்ல எல்லா டைப் ஆஃப் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். அது one day, half day, full day ஷெடியூலாக இருக்கட்டும், இல்லை மந்த்லி பார்த்துக்கணும் அப்படின்னாலும் சாட்டர்டே சண்டேஸாக இருந்தாலும் நம்ம அந்த மாதிரி டைப்ஸான சர்வீஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். டைமிங் மார்னிங் எயிட் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது வந்து சண்டேஸும் இருக்கிறதுனால பேரண்ட்ஸ்க்கு ரியலி அது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஒர்க்கிங் பீப்புளுக்கு நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ Day Care அப்படின்னா ஜஸ்ட் நம்ம பார்த்துக்கிறது மட்டும் இல்லை, கொண்டாந்து விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லேர்னிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் இங்கே. ஸோ மாண்டிசோரி ஆக்டிவிட்டீஸ் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு Day Care அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் அவங்களுக்கு ஒரு ஷெடியூலில் என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கலாம் அப்படின்னா ஸ்பீச்சு, ஓரல், அது இல்லாமல் அவங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் வந்து வாக்கிங், எல்லா டைப் ஆஃபும் அந்த டாட்லர்ஸ்க்கு என்ன டீச் பண்ணணுமோ அது எல்லாமே நம்ம பண்ணுவோம். ஸோ ஃபுல்லி என்கேஜாக இருக்கும். ஒரு எயிட் ஹவர்ஸ் அப்படிங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல்லி என்கேஜாக போகும். நேப் டைம் அப்படின்னா ஃபுல் டே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் நம்ம அது கொடுக்கலாம். கிண்டர் கார்டன் அப்படின்னா கிண்டர் கார்டன் புக்கிஷாவே இல்லாமல் அப்பார்ட் ஃப்ரம் the syllabus நம்ம என்ன அவங்களுக்கு டீச் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட கான்செப்ட். டே டு டே லைஃப்ல அவங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதை தாண்டி அவங்க மேனரிசம், பெரியவங்களுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறத சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். புக் ஓரியன்டாவே இல்லாமல் நார்மல் எக்ஸாம்ஸ், நார்மலாக கிளாஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் டே டு டே லைஃபோட அடாப்ட் ஆகுற மாதிரியான சிலபஸ் தான் நம்மளோடது. ஸோ அவங்களுக்கு இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அப்படின்னு பார்த்தா டென் எஸ் டு ஒன் அப்படிங்கிறது தான். டென் எஸ் டு ஒன்னுங்கிற மாதிரி ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அப்போ தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம அவங்களுக்கு கேரி அவுட் பண்ண முடியும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் hundred types of flowers, fruits and hundred types of road signals. நமக்கே ரோட் சிக்னல்ஸ் வந்து அவ்வளோவா தெரியாது. ஆனால் hundred types of road signals Bambino students சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹண்ட்ரட் ஜஸ்ட் நம்பர் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமே பண்ணோம். டென் டு ஃபிஃப்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் வேற வேற டாபிக்ல அழகாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன்ல நம்ம ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் அப்போ ஸ்டார்ட் பண்ண உடனே கோவிட் வந்துருச்சு. ஸோ அந்த டைம்ல கூட Bambino play school and day care வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ உங்கள் பேரில் ஒரு மரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ம மரம் வந்து நடுறது, அது நம்ம ஸ்கூல்ல அட்மிஷன் போட்ட பசங்களோட பேரை வச்சு இப்போ நம்மளோட ஸ்கூல் வாசல்லே வந்து அத்தனை மரம் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேட்சோட அந்த மரங்கள் தான் இன்னும் அது அழகா வந்துட்டு இருக்கு. ஸோ இது இன்னமும் கண்டினியூ ஆகும். நேச்சரோட என்ன பசங்க அட்மையர் ஆகுறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட கான்செப்ட். ஸோ நேச்சர் ஓரியன்டாகவே நம்ம போகணும், பசங்களுக்கும் அது தெரியணும், ஃபியூச்சர்ல அவங்க எந்த அளவுக்கு அதை கொண்டுட்டு வர்றாங்க, அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கிறதும் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ரெண்டாவது நம்ம ஸ்கூல் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா மாதாக்கோட்டை ரோடு, லக்ஷ்மி மண்டபம் அதுக்கு பேக் சைடு இபி காலனி ரோட்டில் சிவகுரு பஸ் ரூட்டுன்னு சொன்னால் ஈஸியாக புரியும் உங்களுக்கு. சென்டரில் நம்ம ஸ்கூல் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ டூ தௌசண்ட் நைன்டீனில் கோவிட் வந்திருந்தப்போ கூட கொரோனா விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபில்ம் எடுத்தோம். அதை நம்மளோட எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அது ஒரு ரியலி வெரி ப்ரௌட் மூமெண்ட். ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு டாஸ்க் வச்சு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம ஃபைவ் இயர்ஸாக ரன் பண்ணுறது it's a great success. So இது எல்லாமே வந்து உங்களால் நடந்தது தான், பீப்புள் கொடுத்த சப்போர்ட் தான். So keep growing. Bambino play ஸ்கூலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. டே கேருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது, எங்கெங்க சர்வீஸ் இருக்குது, அதுவும் எயிட் டு எயிட் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நம்ம ஸ்கூல் it's a wonderful அட்மாஸ்பியரில் லோவான பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம். ஃபீ எல்லாம் ரொம்ப கம்மி தான், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Keep on support. Thank
வணக்கம். என்னோட பொண்ணு வந்து இங்கே பாம்பினோ ப்ளே ஸ்கூலில் வந்து யூகேஜி படிச்சிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர் எல்கேஜி இங்கே தான் படித்தாங்க. அவங்க பேர் பாரதி. எப்போவுமே ஒரு ஸ்கூல் அப்படின்னாலே வந்து பேரண்ட்ஸ்க்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். எல்கேஜியை பொறுத்த வரைக்குமே வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து எல்கேஜிலேயே ஸ்டார்ட் ஆனது. குழந்தைய பொறுத்த வரைக்குமே குழந்தைங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, சில விஷயங்களுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுறது, உடனே வேணும் உடனே வேணும், இந்த மாதிரியெல்லாம் நிறைய வேர்ட்ஸ் வந்து குழந்தை ஸ்கூலில் சேர்கிறதுக்கு முன்னாடி அவள்கிட்ட நிறைய நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம். எதாக இருந்தாலும் உடனே வேணும் அப்படின்னு. அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமே ஒரு ஒன் இயர்லேயே நல்லாவே சேஞ்சஸ் தெரிஞ்சது. ஃபஸ்ட்டு வந்து பிஹேவியர் வந்து ஒரு குட் பிஹேவியராக குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலில் கொண்டு போகிறாங்க. அந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பாம்பினோ ப்ளே ஸ்கூலுக்கு வந்து சூப்பர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து பிஹேவியர், அதுக்கப்புறம் தான் ஸ்டடீஸ். அதுதான் இங்கே மெயினாக இருக்குது நான் பார்த்த வரைக்குமே. அந்த குட் பிஹேவியருக்கு போயிட்டாங்கனாலே நெக்ஸ்ட் ஸ்டடீஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்களுக்கு வந்துடும். அதனால வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்கூல் சேர்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே பாம்பினோ ப்ளே ஸ்கூலில் கொண்டு வரலாம் மைண்டுக்கு.
வணக்கம், என்னோட பேர் தினேஷ். என் பொண்ணு பேர் மிருதுளா. என் பொண்ணை ப்ளே ஸ்கூலில் சேர்த்தேன். அவங்களோட கைடன்ஸு, டீச்சர்ஸோட ஸ்கில்ஸ் எல்லாமே நல்லா எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ப்ளஸ் அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சி. ஸோ எல்கேஜி கண்டினியூ பண்ணி இப்போ எங்கள் எல்கேஜி படிக்கிறாங்க. ஆக்டிவிட்டீஸும் நல்லா இது இருக்குது. ப்ளஸ் ஹோம் ஒர்க் கொடுக்குற ஹோம் ஒர்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் என் பொண்ணுகிட்ட தான் கண்டினியூ பண்ணுறேன் நான். என்னோட ரெக்கமெண்டேஷன் மற்ற ப்ளே ஸ்கூலை பேஸ் பார்க்குற வரைக்கும் பார்க்குறப்ப இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது.
உங்களோட பசங்க பாம்பினோ பிளே ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா நம்ம வீடியோ கீழே வந்து படிக்கிறாங்க, என்ன படிக்கிறாங்க, பசங்களோட பேர் எல்லாமே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம தஞ்சாவூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா I'm from Thanjavur அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோ கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஸ்டே டியூன்ட் வித் பிக் ஷாட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.